எங்க வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையில வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒன்பது பத்து மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை தான். நிறைய வந்து நாட்டு மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. சின்ன சின்ன வளர்ப்பு குட்டிங்க, பெரிய பெரிய எருதுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து மார்க்கெட்ல வந்து நீங்க வந்து பார்க்க முடியும். ஸோ ஒரு பெஸ்டான ஒரு மார்க்கெட். அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போதும், அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டு தான் இருக்கோம் நம்ம வந்து டெய்லியுமே நம்மளோட சேனல்ல. ஸோ அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. நிறைய வந்து வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க அந்த வீடியோஸ் வந்து பார்ப்போம். ஸோ மிஸ் பண்ணாம வந்து பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும்.
வாங்க சூ
அப்புறம் வாங்கிட்டீங்களா?
ஆ, வாங்கிட்டு
எவ்வளோக்கு வாங்குனீங்க?
இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு. அவங்க எவ்வளோக்கு சொன்னாங்க?
அவங்க முப்பத்தி அஞ்சு சொன்னாங்க.
முப்பத்தஞ்சு சொன்னி இருபத்தி ஏழுக்கு வாங்கியிருக்கீங்க. ஏன்னா பண்டைக்கா இல்லை பண்டை கண்ணுக்கு? சரி சரி. எந்த ஊருக்கு நான் போகுது?
வேலூர்ண்ணா.
வேலூருக்கு போகுது இங்கேருந்து. சரி சரி. எத்தனை மாதம் கண்ணு நான் சொன்னாங்க இது?
ஆறு
ஒன்றரை வயசு கண்ணு. ரேட்டு பரவாயில்லையா இல்லை அதிகமானா?
ரேட்டு வேற ஆள் அந்த அதோட ஐநூறுரூபா எக்ஸ்ட்ரா கேட்டாங்க.
ஆஹா ஆ
நாங்கள் முதல்ல
காலையில வந்து முடிச்சிட்டோம்.
சரி சரிண்ணா.
தலைவா.
சரி, போன் போட்டியா?
ஆமா. ஏன் இல்ல சொல்.
எல்லாம் வந்து அருமையான கண்ணு வாங்கிட்டாங்க போல. இப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன அப்புறம் வாங்கிச்சா? எவ்வளோண்ணா?
பதிமூணு
பதிமூணு. காலக்கண்ணு தானே? காலக்கண்ணு, பொட்டக்கண்ணா? பதிமூணுக்கு வாங்கியிருக்கீங்க. பதிமூணு ஐநூறு. எத்தனை மாசம் கண்ணாண்ணா?
இது வாங்கினா ஒரு மூணு மாசம் கண்ணு.
மூணு மாசம் கண்ணு தான். எல்லாம் வந்து அருமையா இருக்கு. பதிமூணு ஐநூறு பொட்டக்கண்ணு தான். அருமையான கண்ணு வாங்கிட்டாங்க போல. நல்லா வந்து அருமையா இருக்கு. என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க?
பதினாறு.
பதினாறு. எந்த ஊருக்குண்ணா போகுது?
புளியரிசி, பந்தாரப்பள்ளி பக்கம் புளியரிசி.
புளியரிசி. நல்லா வந்து அருமையா இருக்கு கண்ணுக்குட்டி. பொட்டக்கண்ணா இல்ல பொட்டக்கண்ணா காலக்கண்ணா? பொட்டக்கண்ணு தான். எவ்வளோண்ணா? இருபது. சரி, இருபது வாங்கியிருக்காங்க. நல்லா வந்து உடம்பு இருக்கு கண்ணுக்குட்டிக்கு. காலக்கண்ணு தான்.
என்ன விலைண்ணா? இருபது. ஸோ இருபது வந்து சொல்றாங்க. இதான் வந்து உடம்பு ஆனா கணக்குட்டிக்கு பாய்ச்சல் இருக்கு போல கணக்குட்டி. என்ன பாய்ச்சலாண்ணா? நல்லா சுறுசுறுப்பா தான் இருக்கு. இருபது வந்து சொல்றாங்க. இதான் வாங்கிச்சானா? வாங்கிடுச்சா?
இல்லை, கொடுத்துருக்கேன். ஒன்றரை லட்சம் வேலூர்காருக்கு.
ஆஹா, கொடுத்துட்டீங்களா?
ஏஜென்ட் வராங்க, அதான் வெயிட் பண்ணேன். ஆ, உங்கள் வேலூர் ப்ரைஸ் வாங்க.
ப்ரைஸ் மாடு.
நல்ல ஓட்டம்.
ஆஹா, சரி.
நான் போன
ப்ரைஸ் மாடு தான் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு வந்து கொடுத்துருக்காங்க.
இருக்காரு.
ஆஹா
நான் கொடுத்தது பூரா புலனரி கூலி, மாணிக் பாஷா, நிறைய மேனேஜ் கொடுத்துருக்கேன் நான்.
ஆ ஆ கொடுத்துருக்கீங்க. பண்டிகை இருந்தீங்களே.
மெயின் மல்லினாவே அந்த ஏரியா திருப்பத்தூர், வேலூர் எல்லாரும் எல்லாருக்கும் தெரியும்.
ஆ, நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
நான் திப்பனப்பள்ளி.
திப்பனப்பள்ளி.
ஆ, என் பேர் மல்லிகார்ஜுனன்.
ஆஹா ஆ
நான் மாட்டு வியாபாரத்தில் பதினஞ்சு ஊர்ந்தவன். அவங்க ஏற்றின்னு போகிறாங்க வரேன்னு சொல்லியிருக்கேன். அவங்க ஏற்றி வந்திருக்கேன்.
சரி சரிண்ணா.
வந்து கேட்குறாங்க.
ஆ, என்ன ப்ரைஸ்ண்ணா அடிச்சிருக்கு இதெல்லாம்?
அது போய் அட்வான்ஸ் வாங்கி தப்பு இல்லையா? இது வந்து ஒரு வாட்டி ஒரு ஐம்பது பேர் அடிச்சு ஒரு தெருவில் ஒம்பது சில்லறை போயிடுச்சு.
ஆ, ஒம்பது சில்லற.
ஆ, இன்னொரு தெருவில் வந்து இருபத்தி ஏழாயிரம் போயிடுச்சு.
இருபத்தி ஏழு ப்ரைஸ். ப்ரைஸ் ப்ரைஸ் அடிச்சிருக்கு.
எம்மூரில் விட்டு அருமையான ஓட்டம்,
அருமையாக ஓட்டம் இருக்கு.
அருமையான ஓட்டம்.
ஆஹா
ரொம்ப பசங்க அரிமனில் மட்டும் ஒரு ஐம்பது பேர் கேட்குது, ஆள் வேணும்.
ஆஹா, அடிமண்ணில் ஆள் வேணும். ஆ ஆ ஆஹா, சரி சரி சரிண்ணா.
செகண்ட்ல வந்து போய் நீ நிற்குது. ஆ, நிற்குது.
இப்போ ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க. பல்லுண்ணா?
நாலு பண்ணு
நாலு பல்லு தான்.
பாரு. இதுதான் திருப்பத்தூர் மாணிக் பாசர் கொடுத்தா இவங்களுக்கு
ஆ ஆ
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்ல பல இடத்துல அடிச்சு
புள்ளானேரி கூலி சரி கூலி கொடுத்தால சரி பாம்பு கொடுத்தேன்.
ஆ ஆ
நீ எந்த
பெரிய பெரிய மாடுங்க,
கொடுத்தாரு.
ஆஹா,
எல்லா இடத்துலயும் போட்ட தெருவெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
அது ஒன்றே கிடையாது.
சரி
நான் கொடுத்தது
பல
சரிண்ணா.
எங்கே பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் தான். இந்த காட்டில் போட்டு வாங்க மாட்டேன் நான்.
சரி சரிண்ணா. ஆஹா, எல்லாம் ப்ரைஸ்மா நல்லா இருக்குது, வாங்கிட்டு வந்து கொடுப்பீங்க.
கண்டிப்பாக பாரு, எது நேர்மையாக நல்லா இருக்கணும், கொடுத்தாவும் பழிக்கணும்.
ஆ ஆ
இதே டைப் தான் அந்த இடத்துல கொடுத்தது, இதே டைப் தான் இருந்துச்சு.
ஆ
சின்ன பயிலர் ஆகுது
ஆஹா
நான் பொய் சொல்லி வித்து தேவை கிடையாது.
பக்கவா மாடல் எல்லாம்
ஆஹா, ஃபெயிலியர்லாம் ஓடுது.
நேர்மையாக நியாயம். ஆ, இது வரையும் நான் கொடுத்து பயிலர் ஆகலை.
ஆஹா, சரி சரிண்ணா. அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர்ண்ணா?
Nine eight four three seven one three zero six two.
Nine eight four three seven one three zero six two. உங்கள் பேர்ண்ணா?
மல்லிகை
Mallikarjun.
Mallikaraj. சரி சரி, நான் சொன்னால் கூட வாங்கி தருவீங்க. இந்த ஆ ஆ பாஸ் ஆகும்.
கண்டிப்பா என்கிட்ட வந்தா நல்லதான் வாங்கி. இந்த கமிஷனுக்கும் ஆசைப்பட்டுக்க நான் வாங்கி கொடுத்தா பாஸ் ஆகணும். அவரு கேள்வி கேளுங்க.
ஆ
குறைஞ்சபட்சம் ஒரு இருபது மாடு கொடுத்துறாரு எனக்கு.
இது நான்
ஆ ஆ ஆஹா
மாட்டுல வந்து சின்ன தப்பா இருக்கும் கூட வந்து நின்று வானே மாடு புஷ்ணம் போடணும்னு சொன்னாரு.
ஆ ஆ சரி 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 சரி.
அப்படி வேலூர்கார கொடுத்ததுனால வந்து
அன்னைக்கு நேற்று பழகல, நான் சின்ன தேவலுக்கும் வந்து பழகம் எனக்கு அவரு.
ஆஹா, சரி சரி
மாடு நல்லது.
செம்மையா இருக்கு கண்ணுக்குட்டி. காளை கண்ணு தான்.
என்ன ரேட்டு ப்ரோ? என்ன ரேட்டு? இருபது. ஸோ இருபதாயிரம் சொல்றாங்க. காலை கண்ணு தான், நல்லா உடம்பு இருக்கு கண்ணுக்குட்டிக்கு.
எல்லாம் எதுவுமே உட்காரல, எல்லாம் அங்கேயே.
நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. ரொம்ப உங்க இது கூட குத்தல. என்ன ப்ரோ வாங்கிடுச்சா? இன்னும் வாங்கல. சேல்ஸா? எவ்வளோ ப்ரோ? எவ்வளோ?
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு. ஸோ சேல்ஸ் தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இருபத்தஞ்சாயிரம் சொல்றாங்க. ஸோ மார்க்கெட்டில் வந்து ரேட் வந்து சொல்கிறாங்கன்னா அந்த ரேட்டே வந்து கிடையாது. நேரில் வந்து பேசினா நம்ம வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். எல்லா மாட்டுலையும் சரி, கண்ணுக்குட்டிலையும் சரி, பெரிய பெரிய இடத்துலையும் சரி. ஸோ நேரில் வந்து பேசினா கண்டிப்பாக வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். இருபதாயிரம் வந்து சொல்கிறாங்கன்னா நேரில் வந்து பேசணும்னா ஒரு பதினஞ்சு பதினாலுக்கே நீங்கள் வந்து தாராளமாக வந்து வாங்கலாம் எல்லா மாட்டுலையும். ஸோ அதுதான் ரேட்டு. அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. நல்லா வந்து அருமையாக இருக்குது குட்டி. நல்லா வந்து அருமையான கண்ணு தான். வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல.
வேணாவா?
அப்புறம்
நீ அது மறுபடியும் லூஸ் ஆகி போகுமே.
அந்த அந்த மாடோட கண்ணு தான். ஸோ பெருச்சாச்சுன்னா அது மாடு மாதிரி தான் வரும்.
పన్నెండు కట్టి ఆవు ఎంత
దాని గురించి పొద్దు మాట్లాడాలన్నా రాగులేసిరాలన్నా పోయిడు ఇంకేం
ఊర్లో.
వద్దు కలుగుతుంది.
నేను ఏమి చెప్పలేదబ్బా, లోపల చెప్పమని కాలే. ఏమి ఆట చెప్పండి ఊరికే పొగలంతా అవంతా కాలేదు.
అయ్యేది என்ன போட்டேன்னா ஐயோ కాలేదని.
ఏం వాడు ఈ పక్కన చెప్పటే కాను మా
என்ன விலைண்ணா கண்ணு? பதினாறு. ஸோ கண்ணுக்குட்டி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு வந்து சொல்றாங்க. நல்லா இருக்குதான் கண்ணுக்குட்டி, காலா கண்ணு. பேசுனா ஒரு பத்து பதினொன்றுக்கு வாங்கலாம் தாராளமா. பத்து பக்கத்துல நீங்க வந்து வாங்கலாம் பேசுனா நேர்ல வந்து. எல்லாம் மூணுமே வந்து காலா கண்ணு தான். அந்த சைட்ல வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து இருக்க பாருங்க, அது வந்து அருமையா இருக்கு. இப்பயே கொம்பு தான் கொஞ்சம் கோணையா போதும், மற்றபடிக்கு வந்து அருமையா இருக்கு கண்ணு. அது என்ன ரேட்டு ப்ரோ அது அந்த கண்ணு? சரி, என்ன ரேட்டுன்னு தெரியல. இங்க வந்து போயிட்டு இருக்காங்களாம் ஓனர். நான் வந்து அருமையா போவோம் போவேன், கிளம்புறேன் கிளம்புறேன். ஸோ அருமையான கண்ணு தான். எப்படியும் ஒரு பதினேழு பதினெட்டுக்கு வந்து போவோம். வந்து அருமையா இருக்கு எருது. என்ன பல்லுனா இது? ரெண்டு பல்லு தான். எந்த ஊர் தான்?
தருமபுரி.
தருமபுரிலேருந்து வந்திருக்கீங்க. ரெண்டு பல்லு தான். அருமையான எருது. ஒரு திமிலு, ஒரு கொம்பு அருமையா இருக்கு. ரெண்டு பல்லு. என்ன விலைனா?
தொண்ணூறாயிரம் சொல்லுது. வாங்க, அதுக்கு கட்டு நிக்கிறா.
எங்களுக்கு ஆனாதான் இருபத்தி மூணாயிரம் கொடுக்குறோம். இருபத்தாறு சொல்லி ஏழாயிரமா சொன்னாலும் கொடுக்கல, ஓட்டாலும் கொடுக்கல. நான் தான் சின்ன குறை இருந்தா கூட போன் நம்பரோட கொடுக்குறோம்பா. இது எது எங்களுது சொல்றத கேளு. இது இருந்துச்சுன்னா அப்படி தெம்பு இந்த மூக்க குத்தி தான் இந்த மாதிரி ஆகி போச்சு. அது கொம்பு இப்ப நாங்களும் ஓடிச்சு வேலை செஞ்சிடலான்னு தான் இருந்தது. கொஞ்சம் வேலை
எல்லாம் வந்து உடம்பு கண்ணுக்குட்டி வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
பாரு பாரு, ஏதான வேற ஏதானா இருந்தா சொல்லு. பாரு பாரு, ஓடின்னு போ.
என்ன விலைனா? முப்பது.
மாடு கண்ணோட இருக்கு, அருமையா இருக்கு. என்ன பல்லாம்? ரெண்டு பல்லு தான். ஸோ ரெண்டு பல்லு மாடு தான், நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்கன்னா. ஃபர்ஸ்ட் கண்ணு தான், ரெண்டு பல்லு. சேல்ஸ் ஆயிடுச்சா இல்லை வாங்கிட்டு? என்ன விலைண்ணா?
முப்பத்தி நாலு முப்பத்தி நாலாயிரத்து வாங்கினேன்.
முப்பத்தி நாலு. ஸோ அருமையான கண்ணு முப்பத்தி நாலாயிரத்துக்கு வாங்கி வாங்கிட்டாங்க போல. நல்லா வந்து அருமையா இருக்கு எருது. நல்லா வந்து புல்லா கருப்பு கலர், நல்லா சரியான உடம்பு. பல்லனா பல்லு போட்டுச்சா? பல்லு பல்லு. ஸோ பல்லு வந்து ஆஹா. எல்லாம் எத்தனை மாதம் எத்தனை மாசம் ஆகும் கண்ணுக்கு? பன்னெண்டு மாசம், ஒரு வருஷம் ஆகுது இப்போ. சரி சரி. எந்த ஊருதுண்ணா? எந்த ஊருது? காரிமங்கலம். ரெண்டும் உங்களுதே வேணா? ஸோ ரெண்டு கண்ணும் பார்த்தீங்களா சரியான கண்ணு, நல்லா வந்து உடம்பு இருக்கு. இது ஒன்பது மாசம் கண்ணு தான். ரெண்டுமே வந்து காலா கண்ணு தான். எல்லாம் வந்து சரியான உடம்புல இருக்கு. என்ன விலைண்ணா அந்த கருப்பு? ஐம்பது. இதுனா நாற்பத்தி அஞ்சு.
நாற்பத்தஞ்சு.
சொந்த மாடை வேணாம், உங்களதேவா
நாங்களும் வாங்கணும்.
வாங்கினது? ஸோ ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா சரியான உடம்பு. கருப்புக்கு இப்பயே வந்து பாத்தீங்கன்னா திமிழ் இதெல்லாம் வந்து அருமையா வந்திருக்கு. இது என்ன பிரைஸ் போட்டு இருக்கு?
போய் வந்து சார் ஆறாவது ஆறாவது இடம் வந்துச்சு.
போய் வந்தது ஆறாவது. ஸோ ப்ரைஸ் வந்து போட்டு இருந்துச்சுன்றாங்க, ஆறாவது ப்ரைஸ் வந்து அடிச்சிருக்குன்றாங்க. அது கருப்பு கலர். ஸோ ஃபோன் நம்பரை வந்து தரல கேட்டேன், இங்கே வந்து சேல்ஸ் வந்து ஆயிடுன்றாங்க. அதுக்காக வந்து ஃபோன் நம்பர் வந்து வாங்கல. இந்த கண்ணு சரியான சுறுசுறுப்பாக இருக்கு. ஸோ இது வந்து ஸ்டார்டிங்ல ரேட் கேட்டிருப்போம் ஃபர்ஸ்ட்டு. சரியான சுறுசுறுப்பு.
எல்லாம் ஜோடியா இருக்கு கண்ணுக்குட்டி, அருமையான கண்ணு தான். ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கு. சின்ன மூஞ்சி தான், நல்லா வந்து உடம்பு அருமையா இருக்கு. எந்த ஒரு கண்ணா?
பாலக்குடி.
பாலகூடு. எல்லாம் ஒரு வருஷ கண்ணு இருக்குமாண்ணா? அதுனா எத்தனை மாசம் கண்ணா?
பதினஞ்சு மாதம்.
பதினஞ்சு மாசம். வந்து சரியா தான் இருக்கு. ஸோ சென்டரில் வந்து இருக்கு பாருங்க. அதெல்லாம் வந்து பண்டைக்கே வந்து அருமையா இருக்கும். அருமையான கண்ணு. என்ன விலைண்ணா அது?
இது முப்பத்தஞ்சு வரும்.
முப்பத்தி அஞ்சு. இதுனா ஜோடி அறுபது.
அறுபது.
ஸோ ஒரு சிங்கிள் கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு. இது வந்து ஜோடி வந்து அறுபது வந்து சொல்றாங்க. வந்து சென்டரில் இருக்கிறது பண்டைக்கே வந்து இருக்கும். சரியான கண்ணு. அது உடம்பு அருமையா இருக்கு சென்டரில் இருக்கிறதுக்கு. இது வந்து ஏருக்கு இந்த மாதிரி விவசாயத்துக்கு வந்து அருமையா இருக்கும் இந்த ஜோடி.
பார்க்காத திருப்தியா இருக்கான்னு பார்த்துன்னு கிடக்குறோம். நல்லா இருந்தாதான் போகுது. நின்னுதான் வாங்கணும்.
எல்லாம் வந்து சுறுசுறுப்பா இருக்கு. ஏதோ அம்மா வந்துட்டு இருக்கானா. ஏன் பல்லனா?
வைக்கல.
ஸோ பல்ல வந்து போலன்றாங்க. அருமையா இருக்கும் விவசாயத்துக்கு வந்து. எல்லாம் ஏறு பழகிருக்கா இல்ல?
இல்லை இல்லை இல்லைப்பா.
இல்ல இல்லையா? என்ன விலைண்ணா?
ஐம்பத்தி ஏழு சொல்லு.
ஐம்பத்தி ஏழு. ஸோ ஜோடி வந்து ஐம்பத்தி ஏழு. காலக்கண்ணு தான் ஜோடி.
வரமாட்டேன்.
எல்லாம் வந்து சரியா தான் இருக்கு எருதுங்க. இங்க ஒரு எருதும் வந்து அருமையா இருக்கு, இந்த எருதும் அருமையா இருக்கு. சரியான எருதுங்க. எந்த ஊருதுண்ணா? எந்த ஊருது?
புதுப்பேட்டை.
புதுப்பேட்டை.
ஏன்?
எப்படி இருக்குன்னு பாருங்க. சரியான எருது. அதோட திமிழ் இதெல்லாம் கண்ணுக்குட்டி அருமையா இருக்கு. கொம்பு சின்னதா வந்திருக்கு இப்பதான். நல்லா கண்ணுக்குட்டி கொஞ்சம் பெரிய கண்ணுக்குட்டியாவே இருக்கு. கொம்பு இப்பதான் வெளியே வருது. கிடாரி கண்ணு தான். நல்லா வந்து அருமையா இருக்கு.
வார வாரம் வந்தாலும் அப்படி சொல்ல மாட்டேங்க. பதினாறாயிரம். ஆ பசங்க கிட்ட எல்லாம் பேசி பிரயோஜனம் கிடையாது. பசங்க உன் வயசு என் வயசு இல்லை, அவனுக்கு வயசுல அவனுக்கு பேசணும், அது தப்பு கிடையாது. அவனுக்கு வயசுல அவனுக்கு பேசணும். அருப்புக்கார கொடுக்காத, அருப்புக்காரன் பத்து ரூபா பன்னெண்டு ரூபா.
என்ன ரேட் ப்ரோ அது? அந்த கண்ணு இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது வந்து சொல்றாங்க அந்த கண்ணு. அவங்க வந்து பதினாறு பதினேழுக்கு வந்து கேக்குறாங்க, தரல. கிடாரி கண்ணு தான்.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஒரு ஆளுக்கு சொன்னாதான் மரியாதை கொடுக்கணும். ஆ, ஒரு ஆள் சொன்னா மரியாதை கொடுக்கணும்.
அந்த திண்டுக்கிற வியாபாரம் வாங்க விடுற யாரோ ஒரு சொல்ல ஐநூறு போதோ ஒருத்த மாடு வாங்குறவங்க அவங்க.
இது ಒಳ್ಳೇದಲ್ಲ.
இதான் சின்ன கண்ணா இருக்கு, கிடாரி கண்ணு தான். என்ன விலைனா?
பதினஞ்சு சொன்னேண்ணா.
பதினஞ்சு. என்ன கிடாரி கண்ணு தான்?
சரி சரி சரி.
சேவு. ஸோ காளை கண்ணு பதினஞ்சு. அது வந்து வெள்ளை கலரா இருக்கு. சின்ன கண்ணு தான், ஒரு ஆறு மாச கண்ணு இருக்கும். பதினஞ்சாயிரம்.
எல்லாம் வந்து சின்ன சின்ன கண்ணுங்க. இந்த வாரம் கம்மியாக தான் வந்துருக்கு வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க. அந்த அளவுக்கு வந்து கூட்டம் இல்லை வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க. ஜோடியா இருக்கு. பொட்டை கண்ணு தான், கிடாரி கண்ணு. என்ன ரேட்டு போகிற ரெண்டும்?
நாற்பத்தி அஞ்சு சொல்லிட்டு இருக்கேன்.
ஜோடி நாற்பத்தி அஞ்சு. கிடாரி கண்ணு. ரன்னிங் ஓடுது, கேரண்டி. ஸோ ரன்னிங் வந்து ஓடுதுன்றாங்க, கேரண்டி சொல்றாங்க.
ப்ளூ ஷர்ட் இல்லைங்கண்ணா.
எல்லாம் வந்து அருமையா இருக்கு கண்ணுக்குட்டிங்க மூணுமே. எல்லாமே ரெண்டு ரெண்டு கயிறு போட்டு கட்டி வச்சுட்டே இருக்காங்க மூணு கண்ணுக்குட்டியும். இது பாய்ச்சலா இருக்கு. ஸோ இது என்னன்னு தெரியல. இது நல்லா பாய்ச்சலாவே இருக்கு. இருபத்தி ஏழாயிரம் பேசிட்டு இருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க எருது, சரியான எருது.
பல்லு ப்ரோ? நாலு பல்லு தான். ஸோ நாலு பல்லு தான். சரியான எருது. என்ன வாங்கிட்டீங்களா இல்லை சேல்ஸா? சேல்ஸ் தான். என்ன ரேட்டு ப்ரோ? ஒன்று. ஸோ ஒரு லட்சம் சொல்கிறாங்க. நாலு பல்லு, சரியான எருது. எல்லாம் வந்து அருமையான எருதுங்க. எல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாம் கேரளா சைடு போகிறவங்க தான். நிறைய வந்து கொண்டு போவாங்க இந்த மார்க்கெட்ல இருந்து. நல்லா வந்து பெரிய எருது நல்லா வந்து வாங்குறீங்கன்னா இந்த மார்க்கெட்டுக்கு வந்து தாராளமாக வரலாம். இந்த மாதிரி எருதுங்க வந்து வாங்குறீங்கன்னா கம்மி ரேட்டுக்கே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு ஐம்பதுக்குள்ளேயே இந்த மாதிரி எருதுங்கெல்லாம் தாராளமாக நீங்கள் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பதுக்கு அருமையான எருது நல்லா பாய்ச்சல் இருக்கிறது நீங்கள் வந்து கொண்டு போகலாம்.